அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடிகளில் சமர்ப்பிக்கிறேன். இந்த பதிவுக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி சிவசூத்ரால நாம் வந்து மெடிடேஷன் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாராவது விருப்பம் இருக்கோ இல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது விருப்பம் இருந்தால் கூட இந்த பதிவை வந்து நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு கூட நீங்கள் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, எப்படி பண்ணணும், இது இந்த பாதைக்கு என்னென்னலாம் தேவைப்படுது அப்படின்றத கைட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்ககிட்ட இருந்து இந்த சிவசூத்ராவோட யோகா பாடசாலையில் சேர்ந்து நீங்கள் இந்த உபதேசத்தை நீங்கள் பயிற்சி பண்ணலாம். இப்போது இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மனிதனாக பிறந்த ஒருத்தருக்கு வந்து பலவிதமான உணர்வுகள்ன்றது இருக்கும். உதாரணத்துக்கு வந்து சிரிப்பது ஒரு உணர்வு இருக்கும், அழறது ஒரு உணர்வு இருக்கும், கோபப்படுறது ஒரு உணர்வு இருக்கு. இது மாதிரி பல உணர்வுகள் வந்து இருக்கு. இதுல ஆன்மீகத்துல வந்து பெரும் தடையா இருக்கிறது தான் வந்து குற்ற உணர்வு. இந்த குற்ற உணர்வுன்றது வந்து எப்படி வருது, இதுக்கு வந்து என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத தான் நம்ம இந்த பதிவுல வந்து டீட்டெயிலாக பார்க்க போறோம். முதல்ல வந்து இந்த குற்ற உணர்வுகள்னா என்னன்னா, நாம வந்து ஏதோ ஒரு வார்த்தையை வந்து சொல்ல தவறு இருப்போம் அந்த இடத்துல, அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள். நாம ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிருப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த கால நிகழ்வுகள், கடந்த காலத்துல நிகழ்ந்த ஒரு தவறுகளை நாம வந்து பிடிச்சி வச்சுட்டு இருப்போம். இது மாதிரி வந்து பல விதமான குற்ற உணர்வுகள் நம்மளுக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். இது ஏன் வந்து ஆன்மீகத்துக்கு தடையா இருக்குன்னா, இப்போ ஒரு வந்து நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒருத்தர் வந்து ஒரு மரண தருவாயில இருக்கும்போது அவர் வந்து தான் செய்த அந்த குற்ற உணர்வுகளுக்கு அவருடைய ஆன்மா வந்து வெளியே போகாம, அதாவது அது மரணம்ன்றதை ஏற்படுத்தாம, அது வந்து அந்த குற்ற உணர்வுகள் அவருடைய ஆன்மாவை பிடிச்சு வச்சுட்டு இருக்கிற ஒரு கருவியா எப்பவுமே செயல்பட்டு கொண்டிருக்கும். அதனாலதான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து தான் செய்த தவறை அந்த கடைசி காலத்துல எண்ணி எண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அதற்கு ஏற்ற ஒரு மன்னிப்பு அவங்க கிட்ட வந்து கேட்கறதுக்காக அந்த ஆன்மாவை அந்த குற்ற உணர்வு பிடித்து கொண்டு இருக்கும். அதனாலதான் அவங்க வந்து சீக்கிரமாவே மரணம் அடையாம வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா அந்த படுத்த படுக்கையா இருப்பாங்க. ஒன்ஸ் அவங்க வந்து அந்த குற்ற உணர்வை வந்து உணர்ந்து அந்த உணர்வு பாதிக்கப்பட்டவங்கிட்ட போய் ஒரு மன்னிப்போ இல்லை அவங்க கிட்ட வந்து சகஜமா பேசி அவங்க அந்த மன்னிச்சிட்டாங்கன்னா அப்போ அந்த ஆன்மான்றது உடனே அவங்க உடம்புல இருந்து வெளியே போறதை நம்ம வந்து கண்கூடா பார்க்க முடியும். கரெக்டுங்களா? ஸோ இது மாதிரி இந்த குற்ற உணர்வுன்றது நம்மளுடைய பிறவி சுழற்சிக்கு வந்து ஒரு கருவியா அமைஞ்சிட்டு இருக்கு.
இதனாலதான் நம்ம வந்து இந்த ஆன்மீக பாதைக்கு இந்த குற்ற உணர்வுன்றது ஒரு பெரிய தடையா வந்து நம்மளுக்கு அமைஞ்சிட்டு இருக்கு. இப்போ இதுல இருந்து நாம வந்து எப்படி வெளியே வர்றதுன்றதை நாம இப்போ இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம சில தவறுகளை நாம செஞ்சிருப்போம். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு அதை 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 வந்து ஒரு ஓரமா ஒதுக்கி வைங்க, சரியா? இப்போ இந்த ஆன்மீக பாதைக்கு நம்ம வந்துட்டோம். நாம வந்ததுக்கு அப்புறம் எந்த தவறுகளையும் நாம வந்து செய்யாம இருக்கணும். அப்ப எந்த தவறும் செய்யாம இருக்கணும்னா நாம வந்து எந்த ஒரு கெட்ட எண்ணங்களையும் நாம விதைக்கக்கூடாது. ரெண்டாவது, மற்றவங்க சொல்றதை வந்து நாம வந்து ஒரு குருட்டுத்தனமாகவும் நம்பி அதற்குண்டான செயலை நாம செய்யறதுனால நம்மளுக்கு அந்த குற்ற உணர்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு அந்த உணர்வை ஏற்படுத்தாம இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்க ஒரு தடவை சிந்திச்சு அந்த செயலை செயல்படணும். ரெண்டாவது, நாம இந்த பாதைக்கு முன்னாடி வந்து நிறைய தவறுகளை நாம செஞ்சு வச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்றது, இந்த உணர்வுகளை நம்ம என்ன பண்றது, இது அடிக்கடி நம்மளை வந்து மன அழுத்தத்துக்கு உட்படுத்துது, நம்மளுடைய ஆன்மீகத்துக்கு வந்து தடையாக இருக்கு அப்படின்னும் போது அதை பத்தி நீங்க வருத்தப்படவே தேவையில்லை. ஏன்னா நாம இந்த பிறவியை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த பிறவியில பண்ண குற்றங்களை பத்தி, இந்த பிறவியில பண்ண தவறுகளை பத்தி நாம வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு முன்னாடி நாம எடுத்த பல பிறவிகள்ல நாம எவ்வளவு தவறுகள் பண்ணி இந்த பிறப்பை எடுத்திருக்கோம், சரிங்களா? அப்ப அந்த குற்ற உணர்வுகள்லாம் நாம இப்ப சேர்த்து வச்சிருக்கோமே, அதெல்லாம் நாம எங்க போய் கரைப்போம்? இப்போ இதனாலதான் வந்து இறைவன் வந்து நம்மளுக்கு இந்த பிறவின்ற ஒரு அற்புதத்தை வந்து கொடுக்குறாங்க. எதுக்காகனா அந்த உணர்வுகள் இல்லாம நம்மளை பிறக்க வைக்கிறாங்க. அப்படி பிறக்கும் போது நாம திருப்பி இந்த சுழற்சியில போய் நாம வந்து சிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நாம செய்யற ஒவ்வொரு செயலும் இந்த பாதைக்கு வந்ததுக்கு அப்புறம் நாம செய்யற ஒவ்வொரு செயலையும் நாம வந்து யோசித்து ஒவ்வொரு முடிவும் நாம எடுக்க வேண்டும். மற்றவர்களாலையும் நீங்க வந்து உங்களை வந்து ஒருத்தர் வந்து உபயோகப்படுத்தாமலே நீங்க பார்த்துக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இந்த குற்ற உணர்வுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு வர வேண்டும். இதை வந்து உங்களுடைய சுய மன்னிப்பு, அதாவது வந்து நீங்க உங்களை மன்னிக்க கத்துக்குங்க. இப்போ நீங்க இந்த உணர்வுல இருந்து நீங்க விடுபடணும்னா நீங்க சுயமா உங்களை மன்னிக்க கத்துக்குனா மட்டும்தான் வந்து இதுல இருந்து நீங்க இலகுமா விடுபட முடியும். ரெண்டாவது மன அமைதி. நாம வந்து இந்த தியானத்தினால ஏற்படுற இந்த மன அமைதினால உங்களுக்கு எப்பப்பெல்லாம் வந்து இந்த குற்ற உணர்வுகள் ஏற்படுதோ அப்போ நீங்க ஒரு நிமிஷம் உங்க மன அமைதியை நீங்க ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதனால வந்து உங்களுக்கு இந்த உணர்வுகள்ன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கரைய தொடங்கும். அப்போ கரைஞ்சதுக்கு அப்புறம் நாம என்ன பண்றோம், நாம அந்த ஆன்மீக பயணத்துல கொஞ்சம் விரைவாக நாம முன்னேற முடியும். அடுத்தது வந்து இறைவன் கிட்ட நீங்கள் செலுத்துகிற அந்த அன்பு, அப்போது இறைவன் உங்க மேலே காட்டுற அந்த கருணை, அந்த கருணையின் மூலமாக நீங்கள் வந்து இந்த குற்ற உணர்வுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட ஆரம்பிப்பீங்க. இது எல்லாத்தையும் விட வந்து முக்கியமான ஒன்று, உங்கள் குரு கிட்ட நீங்கள் சரணாகதி அடையிறது தான். இப்போ நீங்கள் எப்போ உங்கள் குரு கிட்ட நீங்கள் உங்களை முழுமையாக சரணாகதி பண்ணுறீங்களோ, அப்போ இந்த குற்ற உணர்வு வந்து நீங்கள் பரிபூரணமாக வந்து உங்களால் விடுபட முடியும். ஆனால் நீங்கள் ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த குற்ற உணர்வுகள் ஏற்படுதுன்னா அதுவே ஒரு பெரிய ஒரு, நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் இல்லாததை விட நீங்கள் ஆன்மீகத்துக்கு வந்து அதுக்கப்புறம் செய்கிற அந்த குற்றங்களுக்கு வந்து அந்த தவறுகளுக்கு வந்து அதற்கு தண்டனை வந்து அதிகமாக இருக்கும், அதோடைய பலன்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ஆன்மீக பாதைக்கு நீங்கள் வரீங்கன்னா அப்போ அந்த அந்த உணர்வுகள், குற்றங்கள், தவறுகளை நீங்கள் செய்யாத அளவுக்கு, முடிந்த அளவுக்கு செய்யாத அளவுக்கு பார்த்து கொள்ளுங்க. அப்போதான் வந்து நீங்கள் ஆன்மீகத்தில் வந்து இன்னும் விரைவாக முன்னேற முடியும். அடுத்தது வந்து இந்த நான் என்ற அகங்காரம். நான் தான் எல்லா செயலையும் செய்கிறேன், என்னால் தான் எல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த குற்ற உணர்வுல இருந்து நாம் எப்பவுமே விடுபட முடியாது. அதனால தான் இந்த நான் என்ற தன்மையை வந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க கற்றுக்கணும். இந்த செயல் வந்து என்னால் தான் நடந்தது. இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வண்டியில் போகிறீங்க, சின்ன ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அதனால் வந்து ஒருத்தருக்கு அடிபடுது. இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்கன்னா வந்து இது என்னால் தான் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வந்திருக்கும். இப்போ இதனால் வந்து ஒரு குற்ற உணர்ச்சி உங்களுக்குள்ளே எழுந்திருக்கும், கரெக்டுங்களா? இப்போது இதில் இருந்து நாம் என்ன கற்றுக்கிறோன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா என்னால் இது நடக்குது, என்னால் இது நடக்குது, நான் தான் இதை பண்ணேன் அப்படின்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த குற்ற உணர்வுன்றது போகவே போகாது. இது எல்லாமே கர்ம வினைகளால் நடக்குது. நீங்கள் அந்த இடத்துல இருக்கிறது உங்களுடைய கர்மா. இப்போ உங்களால் பாதிக்கப்பட்டவர் அங்கே இருக்கிறது அது அவரோட கர்ம வினை. இந்த கர்ம வினைகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த குற்ற உணர்வுலேருந்து வெளியே வந்து நீங்கள் ஆன்மீகத்தில் வந்து இன்னும் மேலே வந்து முன்னேற்றம் அடையலாம். சரிங்களா? உங்களுடைய குற்ற உணர்வுகளை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க கற்றுக்குங்க. அப்போதான் வந்து ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு யாராக இருந்தாலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இது சிவசூத்ராவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பௌர்ணமிக்கு முன்னாடி நாம் வந்து இந்த மெடிடேஷனுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து பயனடைஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.